உங்க கால்கள் நடக்கும்போது ஈஸியா எடுத்து வைக்க வராம ஏதோ ஒரு வெயிட் கட்டின மாதிரி கனமா பாரமா இருக்குங்களா? இந்த மாதிரி கால்கள் எடுத்து வைக்க வராம கனமா இருக்கிறதுக்கு 5 முக்கியமான காரணங்கள் இருக்கு. ஸோ அந்த காரணங்கள் என்னென்ன, அந்த பிரச்சனைகள் உங்களுக்கு இருந்தா அதுக்கான சொல்யூஷன்ஸ், அதுக்கான உடற்பயிற்சிகள் என்னென்ன அப்படின்றது அந்த வீடியோல நான் டீட்டெயிலாக சொல்ல போறேன். இந்த வீடியோ உங்களுக்கு சொல்லிக்கிட்டு இருக்கேன் நான் பிசியோதெரபிஸ்ட் அரவிந்த். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். காரணம் நம்பர் 1 என்னன்னா மசில் வீக்னஸ், தசைகள் எல்லாம் பலவீனமா இருக்கிறது. ஸோ உங்களோட தசைகள் பலவீனமா இருந்தா சீக்கிரமா டயர்ட் ஆயிடும். இதை மசில் ஃபெட்டிக் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ இந்த ஒரு காரணம் பொதுவா எல்லா வயதானவர்களுக்கும் வருது. ஏன்னா யாருமே 50 வயதுக்கு மேலானவங்க மசில்ஸ் எல்லாம் ஸ்ட்ரென்தன் பண்றதுக்கு ஸ்ட்ரென்தனிங் எக்ஸசைசஸ் பண்றது இல்லை. ஸோ இதனால நீங்க நடக்க ஆரம்பிச்சு கொஞ்ச நேரத்திலேயே கால் ஈஸியா எடுத்து வைக்க வராது, கால்கள்லாம் சோர்ந்து போன மாதிரி ஆயிடும். சீக்கிரம் நீங்க உட்காந்தா தேவலாம் அப்படின்றது உங்களுக்கு தோணும். ரெண்டாவது காரணம் டீஹைட்ரேஷன். போதிய அளவுக்கு தண்ணி குடிக்கலனாலும் உடம்புல எலக்ட்ரோலைட் இம்பேலன்ஸ், அதாவது எலக்ட்ரோலைட்ஸ் அப்படின்னா சோடியம், பொட்டாசியம், மக்னீசியம், கால்சியம் இந்த மாதிரியான தாது உப்புக்கள் உடம்புல தேவையான அளவுக்கு இல்லை, அதோட அளவுகள் குறையுது ஏறுது அப்படின்னா எலக்ட்ரோலைட் இம்பேலன்ஸ் இருந்தாலுமே மசில்ஸ் எல்லாம் கிராம்ப் ஆகும், சீக்கிரம் டயர்ட் ஆகும், இதெல்லாம் நடக்கும். மூணாவது காரணம் மிக முக்கியமான காரணம், பொதுவான காரணம் என்னன்னா ஆர்த்ரைட்டிஸ், எலும்பு தேய்மானம். இது மூட்டுல ஏற்படலாம், உங்க கணுக்கால் ஆங்கிள் ஏற்படலாம், இடுப்புல ஏற்படலாம். இந்த மாதிரி இந்த கால் சம்பந்தப்பட்ட ஏதாவது ஒரு ஜாயிண்ட்ல ஆர்த்ரைட்டிஸ் அதிகமா இருந்தது அப்படின்னா அந்த காலை எடுத்து வைக்கவோ இல்லை ரெண்டு சைட்லயும் உங்களுக்கு ஆர்த்ரைட்டிஸ் இருந்தாலுமே அந்த காலை ஈஸியா எடுத்து வச்சு நடக்கிறது உங்களுக்கு டஃப் ஆகும். அது மாதிரி ஆர்த்ரைட்டிஸ்னால ஸ்டிஃப்னஸ், மூட்டு இறுக்கம், இடுப்புல இறுக்கம், இந்த மாதிரியான இறுக்கங்கள், ஜாயிண்டோட இறுக்கம் அதிகமாகும். இது உங்களோட மசில்ஸையும் அஃபெக்ட் பண்ணி வீக் ஆக்கிடும். ஸோ இந்த மாதிரி ஆர்த்ரைட்டிஸ் பிரச்சனை இருந்தாலும் நீங்க நடக்கிறதுக்கு கஷ்டப்படுவீங்க, காலை ஈஸியா எடுத்து வைக்க முடியாது, பாரமா இருக்கும். நாலாவது காரணம் டயபெட்டிக் நியூரோபதி. ஸோ இந்த சுகர் இருக்கவங்களுக்கு சுகர் கண்ட்ரோல்ல இல்லை அப்படின்னா காலில் போகக்கூடிய சின்ன சின்ன நரம்புகள் பாதிச்சு அது பாதத்துல மதமதப்பு தன்மை, மரத்து போற தன்மை எல்லாத்தையும் ஏற்படுத்தும். ஸோ இதனால கால் கீழே வைக்கிற மாதிரியே தெரியாது. ஸோ இது ஒரு மாதிரியான அந்த மதமதப்பு தன்மையினால கால் பாரமா இருக்க மாதிரி ஹெவியாவே இருக்கும், எப்பவுமே ஈஸியா எடுத்து வச்சு நடக்கிற மாதிரி அந்த ஃபீலே நமக்கு கிடைக்காது. கடைசியா நம்ம கால்களுக்கு போகக்கூடிய ரத்த ஓட்டத்துல ஏற்படக்கூடிய மாற்றங்கள், குறிப்பா 3 பிரச்சனைகள் நம்ம கால்களுக்கு போகக்கூடிய ரத்த குழாய்கள்ல ஏற்படுது. ஒன்னு கிரானிக் வீனஸ் இன்சபிஷியன்சி அப்படின்னு சொல்லுவோம். நிறைய சுகர் பேஷண்ட்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா கால் வந்து கீழே கருப்பா இருக்கும். சுகர் இல்லாதவங்களுக்கும் கால்கள்லாம் கருப்பா அடிக்கடி வீங்குது அப்படின்னா அது கிரானிக் வீனஸ் இன்சபிஷியன்சியா இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். வீனஸ் இன்சபிஷியன்சினா என்னன்னு உங்களுக்கு ஒரு டவுட் வரும். ஒன்றும் இல்லைங்க, காலுக்கு கீழே போகக்கூடிய ரத்தம் திருப்ப ஹார்ட்டுக்கு, இதயத்தை நோக்கி வரணும். ஸோ அந்த மாதிரி கீழே இருக்கக்கூடிய வெயின்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ரத்த குழாய்கள் திரும்ப அந்த ரத்தத்தை அழுத்தி மேலே தள்ள முடியல அப்படின்னா அதுதான் இன்சபிஷியன்சி. அது ரொம்ப நாளா இருந்ததுன்னா அது கிரானிக் அப்படின்னு சொல்லுவோம். So chronic venous insufficiency. So இந்த பிரச்சனை இருந்தா இது அடுத்து வேரிகோஸ் வெயின், ரெண்டாவது பிரச்சனை வேரிகோஸ் வெயினை ஏற்படுத்துறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். வேரிகோஸ் வெயின்னா நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இருக்கு. கால்கள்ல இருக்கக்கூடிய நரம்புகள் புடைச்சி அங்கங்க ரத்தம் அப்படி அப்படியே அந்த நரம்புகளோட நிக்கிறது. இதுவுமே வந்து இந்த கிரானிக் வீனஸ் இன்சபிஷியன்சியோட லிங்க் ஆகும். இதுவுமே அந்த நரம்புகள்ல இருக்கக்கூடிய, அதாவது ரத்த குழாய்கள்ல இருக்கக்கூடிய வால்வுகள் ஒழுங்கா வேலை செய்யாததுனால ரத்தம் அங்கேயே தேங்குது.
கடைசியா இது எல்லாத்தையும் தாண்டி பெரிஃபெரல் ஆர்டரி டிசீஸ் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ இதுவுமே கால்களுக்கு போகக்கூடிய ரத்த குழாய்கள், ஆக்சிஜனேற்றம் செய்யப்பட்ட ரத்தத்தை கொண்டு போற ஆர்டரிஸ் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ இது வந்து அந்த ரத்த குழாய்களுக்குள்ள நடக்கக்கூடிய மாற்றங்கள், அத்திரோஸ்க்ளீரோசிஸ் அப்படின்னு சொல்லுவோம். அங்க பிளேக்ஸ் ஃபார்ம் ஆயிட்டு ரத்தம் போகக்கூடிய அந்த பாதை குறுகிறது. இந்த மாதிரியான பிரச்சனைகள்னால தேவையான ரத்தம் கால்களுக்கு இருக்கக்கூடிய தசைகளுக்கு போகாது. ஸோ இது பெரிஃபெரல் ஆர்டரி டிசீஸ் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ இதெல்லாம் நீங்க வாஸ்குலர் சர்ஜன் மாதிரியான டாக்டர்ஸை பார்த்து இதுக்கு சரியான ட்ரீட்மெண்ட்ஸை நீங்க எடுத்துக்கணும். ஸோ இந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்கும்போதெல்லாம் கால்கள் ரொம்ப பாரமா இருக்கும், ஈஸியா எடுத்து வச்சு நடக்க வராது. ஸோ இதுக்கு நம்ம என்ன மாதிரியான ஈஸியாக நம்ம வீட்லயே பண்ணக்கூடிய சொல்யூஷன்ஸ் இருக்கு, எக்ஸசைசஸ் இருக்கு அப்படின்றத பார்த்துருவோம். ஃபர்ஸ்ட் சொல்யூஷன், நம்ம கால்களுக்கு போகக்கூடிய ரத்த ஓட்டத்தை சரியா வச்சுக்கிறது. ஏன்னா ரத்தம் தான் அங்க இருக்கக்கூடிய தசைகளுக்கெல்லாம் தேவையான சக்தியை கொடுக்குற அந்த நியூட்ரிஷன் சப்ளை பண்ற வேலையை பார்க்குது. ஸோ அந்த சத்துக்கள் உங்க மசில்ஸ்க்கு அங்க இருக்கக்கூடிய நரம்புகளுக்கெல்லாம் போய் சேரணும் அப்படின்னா ரத்த ஓட்டம் சீரா இருக்கணும். ஸோ அதுக்கு என்ன பண்ணலாம்னா, நீங்க அதிக நேரம் உட்காடுறீங்க அப்படின்னா இந்த மாதிரி ஹீல் ரைஸ், டோ ரைஸ் பண்ணி ஆங்கிள் பம்பிங் அப்படின்னு சொல்லுவோம், இல்லை காஃப் மசில் பம்பிங்னு சொல்லுவோம். ஸோ இந்த கெண்டை சதை, நம்ம உடம்போட இரண்டாவது இதயமான கெண்டை சதையை வந்து ஆக்டிவேட் பண்ணி காலில் இருக்கக்கூடிய ரத்தம் திருப்ப இதயத்தை நோக்கி போறதுக்கு மசில்ஸை யூஸ் பண்ணி உதவி பண்ணணும். ஸோ இதை வந்து நீங்க இந்த மாதிரி ஹீல் ரைஸ், டோ ரைஸ் பண்ணி 10 டைம்ஸ் பண்ணிக்கிட்டாலே போதும். இது நீங்க உட்கார்ந்துருக்கும் போது ரத்தம் கீழேயே புவியீர்ப்பு சக்தியினால தேங்கி போகாம இருக்கிறத அவாய்ட் பண்றதுக்கு ஹெல்ப் பண்ணும். அதே மாதிரி நீங்க அதிக நேரம் நிக்க போறீங்க, அதிக நேரம் வந்து நின்றுக்கிட்டே வேலை பார்க்க போறீங்க அப்படின்னா காலில் ஸ்டாக்கிங்ஸ் யூஸ் பண்ணுங்க. ஸோ அது ஒரு கம்ப்ரெஷன் ப்ரெஷரை வந்து இந்த ஏரியாவுக்கு கொடுத்து ரத்தம் அங்கேயே தேங்காம திரும்ப மேலே வர்றதுக்கு உதவி பண்ணும். வேரிகோஸ் வெயின் இருந்தாலும் இந்த மாதிரி கம்ப்ரெஷன் ஸ்லீவ்ஸும் காஃப் மசல் பம்பிங்கும் ரொம்ப ரொம்ப முக்கியம். அதே மாதிரி உங்களுக்கு இடைவேளி கிடைச்சது, ஒரு மணி நேரம் வேலை பார்க்குறீங்கன்னா அடுத்த ஒரு 10 to 15 minutes இல்லை 15 to 20 minutes காலை உங்கள் பெட்டில் இந்த மாதிரி ஒரு சேர் மாதிரி போட்டுக்கிட்டு மேலே தூக்கி வச்சுக்கிட்டிங்கன்னா கொஞ்சம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த சேர் மேலேயே நீங்கள் வந்து பில்லோ கூட போட்டுக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் படுத்திருக்க பெட்டு மேலேயே சேரு, அதுக்கு மேலே ஒரு பில்லோவை போட்டு காலை இப்படி எலிவேட் பண்ணி வச்சுக்கலாம். இதை வந்து ஒரு 5 to 10 minutes பண்ணால் போதும். இந்த மாதிரி நீங்கள் பண்ணும்போது காலை இது மாதிரி பாதத்தை கீழே மேலே அசைச்சு ஆங்கிள் பம்பிங்கும் பண்ணிக்கலாம். இது கீழே போன ரத்தம் திரும்ப உங்களோட இதயத்தை நோக்கி போகிறதுக்கு பெரிய அளவுக்கு ஹெல்ப் பண்ணும். அதே மாதிரி உங்களுக்கு ஷியாட்டிக்கா மாதிரி இடுப்பு பிரச்சனைகள்லாம் இருந்தால் கூட இந்த மாதிரி பொசிஷனில் காலை வச்சிருக்கும் போது அதுவுமே உங்கள் பேக்குமே ரிலாக்ஸ் ஆகும். ஸோ இது டபுள் பெனிஃபிட்டாக உங்களுக்கு அமையும். இந்த மாதிரி சேர் மேலே கால் இவ்வளோ தூரம் வைக்க முடியல, இல்லை சேர் அந்த டைம்க்கு எடுத்து போட முடியல அப்படின்னா ஒரு 3 பில்லோ அடுக்கி எப்படி நம்ம காலை எலிவேட் பண்ணி வைக்கலாம் நான் ஏற்கனவே ஒரு வீடியோவில் டீட்டெயிலாக சொல்லியிருக்கேன். அந்த வீடியோவோட லிங்கையும் நான் உங்களுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். மறக்காம அதையும் செக் பண்ணி அந்த வீடியோவையும் நீங்கள் பார்த்து பயன்பெறுங்க. அடுத்தது எல்லாரும் சொல்றது தான், சுகர் பிபி எல்லாம் இருக்குன்னா அதை கண்ட்ரோலில் வைங்க. டயபிட்டிஸை வந்து உங்க கட்டுக்குள்ள வைக்கிறது மற்ற எல்லா நோய்களுக்கும் நீங்க வழிவிடாம தடுக்கிறதுக்கு பெரிய அளவுக்கு உதவி பண்ணும். இப்போ இந்த மாதிரியான பிரச்சனைகள் இருக்கவங்க காலுக்கு ரத்த ஓட்டத்தை அதிகப்படுத்துறதுக்கும் காலில் இருக்கக்கூடிய தசைகள் பலமா இருக்கிறதுக்கும் என்ன மாதிரியான எக்ஸசைசஸ் பண்ணலாம் அப்படின்றத இப்போ நான் சொல்றேன். ஃபர்ஸ்ட் வந்து நீங்க நின்றுட்டு இந்த மாதிரி குதிகாலை இப்படி தூக்கி இறக்கணுங்க.
இது மாதிரி ஒரு 10 முறை பண்ணுங்க. இது ரொம்ப ஈஸியாக இருக்குது அப்படின்னு ஃபீல் பண்ணீங்கன்னா இந்த மாதிரி குதிகாலை தூக்கிக்கிட்டு உங்களுக்கு எவ்வளோ ஸ்பேஸ் இருக்கோ அந்த ஸ்பேஸ்க்குள்ளே குதிகாலை கீழே வைக்காம அப்படியே நடங்க. ஸோ இந்த மாதிரி டோ வாக்கிங் உங்களுக்கு எவ்வளோ பண்ண முடியுதோ அவ்வளோ பண்ணுங்க. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நான் இப்போ இந்த டிஸ்டன்ஸ்க்குள்ளே ஒரு 3 ரவுண்டு போனேன்னா எனக்கு ஒரு செட்டு நான் கணக்கு வச்சுக்கிறேன். அந்த மாதிரி உங்கள் வீட்டுக்குள்ளே உங்களால் எவ்வளோ தூரம் நடக்க முடியும் அப்படின்றத பார்த்து ஒரு செட் அப்படின்னு சொல்லி கணக்கு வச்சுக்கோங்க. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் உங்கள் ஹால் வந்து கொஞ்சம் நல்லா லென்த்தாக இருக்கும் அப்படின்னா ஒரு ரவுண்ட் போயிட்டு வந்தீங்கன்னா ஒரு செட்டு, அது மாதிரி வச்சுட்டு 2 செட்ஸ் பண்ணுங்க. ஸோ அந்த மாதிரி பண்ணிட்டீங்கன்னா இந்த எக்ஸசைஸ் கம்ப்ளீட் ஆகிடும். இல்லை உங்களால் இந்த மாதிரி ஹீல் வாக் பண்ண முடியல அப்படின்னா நான் முன்னாடி சொன்ன ஹீல் ரைஸ் மட்டும் 10 டைம்ஸ் பண்ணிக்கிட்டீங்கன்னா போதுமானது. அடுத்த எக்ஸசைஸ் இந்த மாதிரி வாலில் சாஞ்சிக்கிட்டு ரெண்டு காலோட பாதத்தையும் இப்படி மேலே தூக்கி இறக்கணும். ஸோ இந்த மாதிரி உங்களால் பண்ண முடிஞ்சால் ஓகே. ஒருவேளை இது மாதிரி ரெண்டு காலையும் ஒரே டைமில் தூக்க முடியல அப்படின்னா ஒரு காலை மட்டும் 10 10 டைம்ஸ் தூக்குங்க. இந்த காலை 10 முறை, அடுத்த காலை ஒரு 10 முறை பண்ணிட்டீங்கன்னா இந்த எக்ஸசைஸ் கம்ப்ளீட் ஆகிடும். இல்லை இது ஈஸியாக இருக்குன்னா ரெண்டு காலையுமே இப்படி தூக்கலாம். இந்த எக்ஸசைஸையுமே உங்களுக்கு இதுவுமே ரொம்ப ஈஸியாக இருக்குது, வேற ஏதாவது பண்ணலாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா ரெண்டு பாதத்தையும் மேலே தூக்கிட்டு அப்படியே நடங்க. அதோட அடுத்த வேரியேஷன் வாக்கிங்கில் ஹீல் வாக் பண்ணணும். பட் ஹீல் பெயின் இருக்குது அப்படின்னா இந்த மாதிரி டைல்ஸில் நடந்தீங்கன்னா உங்களுக்கு இன்னும் ஹீலில் வந்து வலி அதிகமாகிடும். அதனால இதுக்கு பதில் நீங்கள் நான் முன்னாடி சொன்னதே பண்ணாலுமே ஓகே தான். அடுத்தது மிக மிக முக்கியமான எக்ஸசைஸ் உங்களோட பின்னந்தொடை தசைகளுக்கு. ஏன்னா கிராம்ப்ஸ் அப்படின்றது வந்து பின்னந்தொடையிலையும் வரும், காஃப் மசில்லையும் வரும். இந்த ரெண்டு மசிலுமே நம்ம வீக் ஆகாமல் பார்த்துக்கணும். காலை பேக்கில் பெண்ட் பண்ணிட்டு கீழே விடணும். இதில் முக்கியமாக நீங்கள் கவனிக்க வேண்டியது என்னன்னா, இப்படி மடக்கும்போது ரெண்டு முட்டியும் வந்து சமமாக இருக்கணும். இந்த முட்டி முன்னாடி வச்சுட்டு இப்படி மடக்கக்கூடாது, ரெண்டு முட்டி சமமாக வச்சுட்டு மடக்கிட்டு கீழே விடணும். ஸோ இந்த மாதிரி ஒரு 10 முறை பண்ணிக்கிட்டீங்கன்னா ரெண்டு காலுக்கும் இந்த எக்ஸசைஸ் கம்ப்ளீட் ஆகிடும். அடுத்தது இந்த மாதிரி சேர்ல உட்காந்துக்கோங்க. சேர்ல உட்காந்து நல்லா பின்னாடி நகர்ந்து நிமிர்ந்து உட்காந்துட்டு காலை அப்படியே முட்டியை மடக்காம நேராக முட்டி எவ்வளோ ஸ்ட்ரைட் பண்ண முடியுமோ ஸ்ட்ரைட் பண்ணுங்க. இது உங்களோட முன்னந்தொடை மசில்ஸ்க்கு பெரிய அளவுக்கு ஹெல்ப் பண்ணும். ஸோ இந்த மாதிரி 10 டைம்ஸ் பண்ணுங்க, ரெண்டு காலுக்கும் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த எக்ஸசைஸ் முடிச்சிட்டிங்கன்னா அடுத்தது சேர் ஸ்குவாட். நம்ம இந்த மாதிரி சேர்ல உட்காந்து எழும்பணுங்க. ஸோ சேர்ல வந்து ஃபர்ஸ்ட் எட்ஜில் நகர்ந்து உட்காந்துக்கோங்க. சேரோட அந்த விளிம்புல நகர்ந்து உட்காந்துட்டு ரெண்டு கையையும் ஷோல்டர் லெவலில் இப்படி மடிச்சு இந்த எல்போ இந்த எல்போ ஹோல்ட் பண்ணிக்கிட்டு ஷோல்டருக்கு நேராக இந்த ஹைட்டில் பிடிச்சிக்கோங்க. பிடிச்சிட்டு அப்படியே எழுந்துருங்க, அப்படியே உட்காருங்க. இதை ஒரு 10 முறை பண்ணிக்கலாம் நீங்கள். ஸோ டெய்லியும் பண்ணுறீங்கன்னா எல்லா எக்ஸசைஸும் மினிமம் ஒரு 10 முறை பண்ணாலே போதும், அதிகமாக பண்ண வேண்டாம். ஏன்னா ஒரு சிலருக்கு சீக்கிரமாக வந்து ரெக்கவர் ஆகிடும், ஒரு சிலருக்கு இதுவே அதிகமாக இருக்கும். அந்த மாதிரி உங்கள் உடம்புக்கு ஏற்ற மாதிரி பண்ணிக்கோங்க. ஈஸியாக இருந்தால் 10 முறை பண்ணிட்டு ரெஸ்ட் எடுத்துட்டு திரும்ப 10 முறை பண்ணிக்கோங்க எல்லா எக்ஸசைஸையும். இதை தாண்டி கடைசியாக உங்களோட டயட் அண்ட் லைஃப் ஸ்டைல். So அதிக நேரம் நீங்கள் நின்றுக்கிட்டே இருக்க வேண்டிய வேலை பார்க்குறீங்க அப்படின்னா இன்பிட்வீன்ல உட்கார்றதுக்கு வாய்ப்புகள் இருந்தால் அதை பயன்படுத்திக்கோங்க. அதே மாதிரி நிற்கும் போது ஸ்லீவ்ஸ் போட்டு ரத்த ஓட்டத்தை மெயின்டைன் பண்ணிக்கோங்க. இதெல்லாம் லைஃப் ஸ்டைல் மாடிஃபிகேஷன்ஸ். அதே மாதிரி டயட் மாடிஃபிகேஷன்ஸ், நல்ல சத்தான சரிவிகித உணவு, எல்லா விஷயமும் உங்க சாப்பாடுல உங்களுக்கு கிடைக்கணும். சாப்பாடுன்றது வெறும் பசியை போக்குறது மட்டும் இல்லை, நம்ம உடம்புக்கு தேவையான நியூட்ரிஷன் சப்ளைக்கு மிக மிக முக்கியமான ஒரே வழி சாப்பிட்றது தான். வெறும் இட்லி தோசை இதை மட்டும் சாப்பிட்டுட்டு இருக்காதீங்க. Fibres, carbohydrates, protein, fat, vitamins, minerals இது எல்லாம் இருக்கக்கூடிய உணவுகளை டெய்லியும் முடிஞ்ச வரைக்கும் எடுத்துக்க பாருங்க. அவ்வளோதாங்க. இந்த வீடியோவில் சொல்லியிருந்த எல்லா தகவல்களும் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புறேன். இதையும் தாண்டி இன்னும் உங்க உடம்பு ஆரோக்கியமா வச்சுக்கணும், உங்களுக்கு ஒரு 50 வயசுக்கு மேலே ஆயிடுச்சு அப்படின்னா pain free life style 50+ அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு உடற்பயிற்சி திட்டம், எக்ஸசைஸ் கோர்ஸ் உங்களுக்கு onelastmove.comல அவைலபிளா இருக்கு. ஸோ நீங்க அந்த கோர்ஸ்ல ஜாயின் பண்ணியுமே டெய்லியும் தினசரி என்னென்ன எக்ஸசைசஸ் பண்ணணும் அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்டு அதை பண்ணி உங்க உடம்பை ஆரோக்கியமா வச்சுக்க முடியும். அதையும் தாண்டி நாங்களுமே டைரக்டா ஆன்லைன்ல லைவ் செஷன்ஸ் எடுத்துட்டு இருக்கோம். எங்ககிட்ட நீங்க நேரா ஆன்லைன்ல லைவ் செஷன்ஸ்ல சேர்ந்து கத்துக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா கீழே தெரியிற ஃபோன் நம்பருக்கு கால் பண்ணி அதுக்கான டீடைல்ஸை தெரிஞ்சுக்கோங்க. ஸோ மேலும் இந்த மாதிரியான யூஸ்ஃபுல் வீடியோஸ் உங்களை வந்து சேர்றதுக்கு PHYSIO PRIDE சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவை நீங்க பார்த்து பயன்பெறதோட மட்டும் நிறுத்திடாம உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி எல்லாருக்கும் ஷேர் பண்ணி எல்லாரையும் பயன்பெற வைங்க. நன்றி.